Praise the Lord. மீட்பர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனித நாமத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 35ஆம் அதிகாரம் 10வது வசனம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். எனக்கு பிரியமானவர்களே, ஆண்டவருடைய அன்புக்குள்ளே நாம் இருக்கிறோம். ஆனால் அவர் விரும்பத்தக்கதான பாத்திரமாக இருக்கிறோமா என்றால் அதுதான் இல்லை. நாம் ஜெபிக்கிறோம், துதிக்கிறோம், பாடுறோம், ஆராதிக்கிறோம். அவர் விரும்பத்தக்கதாக அல்ல, நமக்கு நேரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து. இன்று கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களாக இருப்பார்கள் என்றால் அவர்கள் எப்படியாப்பட்ட கேட்டகரியில் இருக்கிறார்கள் என்பதை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஆண்டவரால் நீங்கள் மீட்கப்பட்டது உண்மைன்னு சொன்னால் உங்களுடைய உள்ளத்திலிருந்து சந்தோஷமாக அவரை பாடிக்கிட்டே இருப்பீங்க. நீங்கள் பாடலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கர்த்தரால் மீட்கப்படலைன்னு அர்த்தம். நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் ஓடி வருவீங்க, சர்ச்சைக்கு வருவீங்க, 4 பேருக்கு இயேசுடைய அன்பை பற்றி பேசுவீங்க, இயேசுடைய நாமத்தை மகிமையாக வைரக்கமாக பேசுவீங்க. நீங்கள் ஆனந்த களிப்புடன் பாடாமல் இருந்தீங்கன்னா உங்களுக்குள்ளே இருக்கிறதான தேவனுடைய ராஜ்யத்தை மற்றவங்களுக்கு சொல்ல முடியாது. கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களாக இருந்தால் இதெல்லாம். அடுத்தது, நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலைமையில் இருக்குமா? பரலோகத்தின் மகிழ்ச்சி நம்ம தலையின் மேலே இருக்குமா? உங்கள் தலைமையில் பரலோகத்தின் மகிழ்ச்சி இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஆனந்த களிப்புடன் பாடணும், ஆண்டவர் சமூகத்தில் வரணும், நிறைய பேருக்கு அவரை பற்றி சொல்லணும். அப்போ தான் நித்திய மகிழ்ச்சி உண்டாகுவதால் எப்போ நடக்கும் தெரியுங்களா? அவரால் மீட்கப்பட்டிருந்தால், இல்லாட்டினா நடக்காது. ஆண்டவரால் நீங்கள் மீட்கப்பட்டது உண்மைன்னு சொன்னால் இந்த 3 கேட்டகரி கன்ஃபார்மாக இருக்கும். அதோடைய பிளெஸ்ஸிங்ஸை என்ன சொல்கிறார் பாருங்களேன், சந்தோஷம் அடைவீர்கள், மகிழ்ச்சியும் அடைவீர்கள். கர்த்தரால் மீட்கப்பட்டவங்களுக்கு சந்தோஷம் உண்டாகும், ஆட்டோமேட்டிக்காக வரும். நீங்கள் கர்த்தருடைய சமூகத்தில் இருக்கிறது உண்மை. நீங்கள் வேலைக்கு போங்க பரவாயில்ல, பிஸ்னஸ் பண்ணுங்க பரவாயில்ல, உங்களுக்கு உடம்பு சரியில்லைனாலும் பரவாயில்ல, எதுவாக இருக்கட்டும், நீங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டது உண்மை அப்படின்னு சொன்னால் ஆனந்த களிப்புடன் பாடுவீங்க, ஆண்டவர் சமூகத்தில் ஓடி வருவீங்க, அநேகர் ஆண்டவருடைய அன்புக்குள் நடத்துவீங்க. நித்திய மகிழ்ச்சி உங்கள் தலைமையில் இருக்கும், சந்தோஷம் அடைவீர்கள், மகிழ்ச்சியும் அடைவீர்கள். இவ்வளோ விஷயங்களில் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்குறார். ஆனால் இதுக்கு மேலே ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லப்படுகிறது, சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம்மா. இது வந்தால் தான் அது ஓடும். எத்தனை பேர் நம்புறீங்க? எது வந்தால்? கர்த்தரால் மீட்கப்பட்டால் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள், நித்திய மகிழ்ச்சியாக தலைமையில் இருக்கும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். இதெல்லாம் இருந்தால் தான் சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போம். நிறைய நேரங்கள் நான் பார்த்துருக்கிறேன். சில நேரங்கள் என்னுடைய மனசில் சஞ்சலம் இருக்கும், தவிப்பு இருக்கும். ஆனால் ஆண்டவருடைய அன்பு பிரசன்னத்தினால நிரம்ப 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 திடீர்னு நினச்சி பார்ப்பேன், நம்மளை இவ்வளோ நேரம் ஆட்கொண்டிருந்த அந்த சஞ்சலம் எங்கே போயிடுச்சு?
இவ்வளோ நேரமாக நம்மளோடு கூட ரொம்ப போராடிக்கிட்டு இருந்துச்சே, அந்த தவிப்பு எங்கே போயிடுச்சுன்னு தேடி பார்த்தா கூட கிடைக்காது. ஏன் தெரியுங்களா? நான் என்னுடைய உள்ளத்தில் கர்த்தரால் மீட்கப்பட்ட நிலைமையில் ஓடி வந்து விட்டேன். ஆனந்த களிப்பு எனக்குள்ளே வந்து விட்டது, மகிழ்ச்சி வந்து விட்டது, சந்தோஷம் வந்து விட்டது. உங்களுக்கு தலையின் மேலே அந்த ஆசீர்வாதம் கர்த்தர் கொடுக்க ஆரம்பித்து விட்டார். அதனால் உங்களுக்கு சொல்கிறேன், இயேசுவின் நாமத்தினால நீங்கள் கர்த்தரால் மீட்கப்பட்டது உண்மைன்னு சொன்னால் உங்களுக்கு என்னென்னலாம் நடக்கும் தெரியுங்களா? ஆனந்த களிப்பு உண்டாகும், நல்லா பாடுவீங்க, ஆண்டோடைய அன்பை கொடுத்து பேசுவீங்க, நித்திய மகிழ்ச்சியும் தலைமையில் இருக்கும், சந்தோஷம் உண்டாகும், மகிழ்ச்சி உண்டாகும், சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போயிடும். அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிப்பதற்கை ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம், கிருபை தாங்கட்டும். இயேசு நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென்.